My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது இந்தியாவின் வளர்ச்சி. இது உண்மையிலேயே இந்தியா வளருதா இல்லையா? இது ஒரு டவுட்டான ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு தான் நிறைய பேருக்கு விட தெரியல. என்னங்க வளருதுங்க, அதனால தான் உலகத்திலேயே 5வது இடத்துல ஜிடிபியில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்தியா வளரலை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதுக்கு உண்டான சின்ன பதில் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, நாட்டுடைய பொருளாதாரம் வளர்ந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படிங்க இறங்குதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், Q2 result, அதாவது 2024 Q2 result வந்தது. அதை மையமாக வச்சு தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இப்போ கார், அதாவது ஆட்டோமொபைல்ஸ் மோட்டார்ஸோடைய ப்ரொடக்ஷன் இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷன் இல்லை. லட்சக்கணக்கான கார்கள் தேங்கி நிற்குது. அதனால் நமக்கு என்னங்க லாபம்? கார் பணக்காரன் வாங்க போகிறான், நமக்கு என்ன லாபம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஓகே, வீடுகளில் பெயிண்ட் அடிக்கிறது குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏஷியன் பெயிண்ட் சொல்கிறாங்க. ஆனால் வீட்டில் பணக்காரன் பெயிண்ட் அடிப்பான், நமக்கெல்லாம் என்னங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதுக்கடுத்தது பிஸ்கெட்டு வாங்கக்கூடிய சக்தி இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அது என்னங்க நமக்கு என்னங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதெல்லாம் நீங்கள் முதல்ல கேட்கும்போது இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். இல்லைங்க, இது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் டிஸ்ட்ரிபியூஷன் ஆகலை, அதாவது சேல்ஸ் ஆகலைன்னா அதனால் அந்த கம்பெனி இழுத்து மூடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். புரியுதுங்களா? இப்போ பிஸ்கெட்ஸு சேல்ஸு 10% இறங்கிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது என்னங்க அது இறங்கி போச்சுன்னா நமக்கு என்னங்க செய்ய முடியும்? அதனால் நாடு முன்னேறலைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாம், முன்னேறலை. அதாவது இன்றைய சூழ்நிலையில் வீடுகளில் காலை உணவு அப்படின்னு சொன்னாலே அது பெரும்பாலான வீடுகளில் பிஸ்கெட்ஸ் தான் இருக்குது. பிஸ்கெட் டீ அல்லது பிஸ்கெட் காஃபி, இதுதான் இன்றைக்கி காலை உணவாக இருக்குது பெரும்பாலான வீடுகளில். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பிஸ்கெட்டு 10% இறங்கினா பிஸ்கெட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு கூட வசதி இல்லை அப்படின்னா உணவு வாங்கக்கூடிய சக்தி மனிதர்கிட்ட இல்லை அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தமே தவிர, இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி பிஸ்கெட் வந்து ஒரு பணக்காரன் சாப்பிட்ற பிஸ்கட் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் இருந்தது. பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அவங்க வீட்டு பணக்காரங்க, அவங்க சொந்தக்காரங்க வந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, உணவுக்காக அது வாங்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்க்கும்போது இந்த கார் வாங்குறது ஏன் நின்றுது அப்படின்னா, ப்ரொடக்ஷன் இருக்குது, சேவ் ஆகிருது கிட்டத்தட்ட 2 lakhs, அதாவது 2 லட்சம் கார்கள் வந்து நின்று இருக்குது, தேங்கிருக்கு, இன்னும் சேல்ஸ் ஆகலை. இவ்வளோ கார்கள் நின்றுத்தால அதில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அந்த முதலாளிக்கு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. அதோடு இல்லாமல் அவன் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்கெல்லாம் இருக்காங்கள்ல, அவங்கக்கிட்ட நிற்கிறதால அவன் ஒரு அமௌண்ட்டு கட்டியிருப்பான். அந்த அமௌண்ட் ரிட்டர்ன் வரலன்னா அவனுடைய வாழ்க்கை பாதிக்கும். இப்படி ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கை செயின் தான் இது. இந்த செயினில் ஏதாவது ஒரு லிங்க் உடஞ்சால் கூட மற்றதுமே கொலாப்ஸ் ஆகிடும். ஒரு செயின் அறுத்துக்கிச்சுன்னா அந்த செயின் அந்த சைக்கிள் போகுமா? போகாது. ஆகட்டும், இந்த செயின் கட்டாச்சுன்னா, ஏதாவது ஒரு இடத்துல கட்டாச்சுன்னா கூட மொத்தமே பாதிக்கும். வீடுகளில் பெயிண்ட் அடிக்கிறது என்னங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வீடுகளில் பெயிண்ட் அடிக்கிறதால ஒன்றும் இல்லை, அதை போஸ்ட்போன் பண்ணுறதால நம்ம வீடுகளில் பெயிண்ட் அடிக்காமல் இருக்கிறதால, போஸ்ட்போன் பண்ணுறதால பெயிண்ட் விலை இறங்குது. அதனால் பெயிண்ட்டு உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனிஸுடைய வாழ்க்கை, அதில் ஒர்க்கர்ஸு பாதிக்கப்படுவாங்க. இப்போ புரியுதுங்களா ஏன்னு பிஸ்கெட்டுக்கு காருக்கு பிஸ்கெட்லாம் சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்து இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டு, சரி. ஆனால் இன்னொன்று இருக்குது தெரியுங்களா? நம்மளுடைய உணவுப் பொருள் வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு ஆகட்டும், கோல்டு, சில்வர் இவைகள்லாம் திடீர்னு ஏறுது. இப்படி ஏறுவதால் பணவீக்கம்னு ஒன்று உருவாகுது. இந்த பணவீக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி மக்கள்கிட்ட இல்லை, கவர்மெண்ட்கிட்ட இல்லை. அதுக்கு அடுத்தது நம்முடைய உணவை பற்றி சொல்லிட்டேன். அதாவது நம்முடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு இறங்கிட்டு இருக்கிறத இன்னும் என்னால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு பொருளாதாரம் இறங்கிட்டு இருக்குது. வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாகிட்டு இருக்குது. உணவு பற்றாக்குறை, உணவுப் பொருள் தட்டுப்பாடு, அதோடைய விலை ஏற்றம் இருக்குது, அதிகமாகிட்டு இருக்குது. இதை கவர்மெண்ட் முதலடியாக ஆவணம் செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.